யோனா தான் பிரயாசப்படாததும் தான் வளர்க்காததும் ஒரு ராத்திரியிலே முளைத்ததும் ஒரு ராத்திரியிலே அழிந்து போனதுமான ஆமணக்குக்காக பரிதபிக்கிற ஒரு மனிதனாயிருக்கிறார். அவருடைய பரிதபிப்பு, அவருடைய பாரம் ஆத்ம பாரமாய் இல்லை, ஆமணக்கின் பாரமாய் அவர் இருக்கிறார். ஆனா அந்த தேசத்துல இருக்கிற மக்கள், அங்க இருக்கிற லட்சக்கணக்கான மக்களுடைய ஆத்மா அழிந்து நரகத்துக்கு போக போகிறதே, அவர்களை காப்பாற்ற வேணுமெங்கிற ஒரு ஆத்ம பாரம் இல்லாத ஆமணக்கு பாரமுள்ள ஊழியர்கள் இன்றைய நாட்களிலே சபைகளிலேயே அதிகரித்து கொண்டு போகிறார்கள். கர்த்தருடைய சபை ஆத்ம பாரமற்ற சபையாய் மாறி ஆமணக்கு பாரமுள்ள சபையாய் தோன்றுகிறது, காட்சி அளிக்கிறது. ஆமணக்குக்காய் பரிதவிக்கிற ஊழியர்கள் ஆத்துமாக்களுக்காய் பரிதவிக்க முடியாதவர்களாய் காணப்படுகிறார்கள். காரணம் என்ன? ஆத்துமாக்களுக்காய் பரிதவிக்கிற தெய்வ மனுஷனை கர்த்தர் கைவிடுவாரோ? அடுத்தவனுடன் கையேந்தி பிச்சை எடுக்க விடுவாரோ? பணந்தா பொருள்தா இது தான்னு சொல்லி ஒரு ஊழியக்காரன் கையேந்தி நிற்க விடுவாரோ கர்த்தர்? இல்லையே. கர்த்தருடைய ஊழியத்தை உண்மை உத்தமமாய் செய்கிற ஊழியக்காரனுக்கான சகல தேவைகளையும் என் தேவன் சந்திக்க வல்லவராய் இருக்கிறார் என்பதை ஊழியர்களும் ஊழியக்காரிகளும் விசுவாசிகளும் நம்ப மறுக்கிறது என்ன? அவர்கள் ஜனங்களுடைய முகங்களை நோக்கி பார்க்கிறது என்ன? ஜன் தங்களுக்கு தெரிந்தவர்களை நோக்கி பார்க்கிறது என்ன? பெரிய பணக்காரர்களை நோக்கி இந்த விண்ணப்பங்களை அனுப்புவது என்ன? தேவனை நோக்கி செபிக்க வேண்டிய ஜபங்களை மனுஷர்களாகிய பணக்காரர்களுக்கு அனுப்பி அவர்களிடம் உதவி கேட்பது என்ன? இதுவா தேவனுடைய ராஜ்யம்? தேவனுடைய ஊழியக்காரர்கள் தங்களுக்கு ஒரு சபையை கட்டிக்கொண்டு அதோடு சேர்த்து தங்களுக்கு ஒரு வீடும் கட்டி கொள்வதற்காக கல்லுகளின் மேல் வாஞ்ச வைத்து அதன் மண்ணுக்கு பரிதவிக்கிறார்கள். அதற்காக அவர்கள் பலருக்கு கர்த்தர் சீக்கிரமாக கட்டித்தரும்படியாக ஜெபியுங்கள் என்று விண்ணப்பம் அனுப்புகின்றார்கள். ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்க பரிதபித்து ஜெபிக்கின்றவர்கள் யார்? யார்? வீடு கட்டுறதுக்கும் பில்டிங் கட்டுறதுக்கும் ஜெபிக்கிறவர்கள் பெருகிவிட்டார்கள். இன்றைய நாட்களில பில்டிங் வாங்கி கொடுக்கிறவர்கள், பில்டிங் கட்டி கொடுக்கிறவர்கள் சீமெந்துக்காகவும் மண்ணுக்காகவும் கல்லுக்காகவும் ஜெபிக்கிறார்கள். இவர்கள் இதில் வாஞ்ச வைத்திருக்கிறார்களாம். உம்முடைய ஊழியக்காரர்கள், உம்முடைய பாஸ்டர்மார், உம்முடைய ஊழியக்காரர்கள் அந்த கல்லுகள் மேல் வாஞ்ச வைத்து அதில் மண்ணுக்கு பரிதவிக்கிறார்களே அன்றி ஆத்துமாக்களுக்காய் பரிதவிக்க முடியாத மனிதர்களாய் அவர்கள் இருக்கின்றார்கள். கர்த்தர் என்ன மேசன் வேலையா செய்கின்றார்? ஆத்துமாக்களுக்காக பரிதபியாமல் கல்லுக்கும் மண்ணுக்கும் பரிதவிக்கின்ற ஊழியக்காரர்களே, கர்த்தரை யாரென்று நினைக்கிறீர்கள்?